வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. Pudukkottai மாவட்டம் aranthangi அருகே விக்னேஸ்வரபுரத்தில் தமிழக அரசின் சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. தமிழக அரசின் சார்பில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஊர்வனி ஊராட்சியில் கால்நடைகளுக்கான சிறப்பு சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஏகம்பாள் சந்திரமோகன் ஏற்பாட்டில் நடைபெற்ற முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். முகாமில் கால்நடைகளுக்கான பொது மருத்துவம், செயற்கை முறை கருவூட்டல், குடற்புழு நீக்கம் செய்தல், மலடு நீக்க சிகிச்சை, சினை பரிசோதனை, கோழிகளுக்கு தடுப்பூசி, தீவன பயிர் மற்றும் தீவனப்புல் சாகுபடி குறித்த விளக்கம், பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைகள் போன்றவைகள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கால்நடைகளுக்கு தேவையான பயனை பெற்றனர். மேலும் முகாமில் கலந்து கொண்ட கால்நடைகளின் உரிமையாளர்களுக்கு பால் கேன் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. முகாமில் கட்சி நிர்வாகிகள், மருத்துவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த ஆண்டு நடக்குது. இந்த பகுதியில் எனக்கு முன்பு இந்த திட்டங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன விழிப்புணர்வு என்றெல்லாம் என்பதெல்லாம் விளக்கி சொன்ன ஜாயிண்ட் டைரக்டர் அவர்களையும், உதவி இயக்குனர் அவர்களையும், மண்டல இணை இயக்குனர் கால்நடை பராமரிப்புத்துறை அவர்களையும், ஏற்பாடுகளை சேர்ந்த நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் ஏகாம்பாள் சந்திரமோகன் அவர்களையும் மற்றும் வட்டார தலைவர்கள் முருகன், ரங்கசாமி அண்ணன், சுப்பையா அண்ணன், வட்டார தலைவர்கள் சரவணன், மொத்தம் ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் 20 முகாம் நடைபெறுவதாக எனக்கு இணை இயக்குனர் சொன்னார்கள். கடந்த ஆண்டு நம்ம பகுதியில் நடந்துச்சு, இதே ஊரில் நடந்துச்சு. நான் வந்துட்டு வந்தேன். அப்படி ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன். 20 முகாம்ன்றது ஒரு ஒன்றியத்துக்கு. நம்ம ஒன்றியத்தில் 52 பஞ்சாயத்து இருக்குது, 30 பஞ்சாயத்து ஆலங்குடி தொகுதியில் இருக்குது, 20 பஞ்சாயத்து இங்கே இருக்குது. அதனால் ப்ரொபோஷனட்டாக 60% முகாம்களை அங்கே நடத்துமாறு, 20% முகாம்களை இந்த அறந்தாங்கி தொகுதியில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் வைத்திருக்கிறேன். அது மந்திரி தொகுதினால அங்கேயே கொண்டாம இங்கேயும் கொஞ்சம் இங்கே நம்ம தொகுதியில் அந்தந்த பகுதியில் ஒழுங்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் எனது கோரிக்கையாக, ஏன்னா கால்நடை என்பது நம்ம வாழ்வோட ஒன்று இன்றியமையாத ஒன்று. மனுஷன் இல்லாமல் ஆடு மாடு வாழ்ந்துடும், ஆடு மாடு இல்லாமல் மனுஷன் வாழ முடியாது. அதனால் விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆடுகளாகட்டும் மாடுகளாக இருக்கட்டும், இதற்கு வந்து இன்னும் நிறைய சலுகைகள் அரசாங்கத்தில் இப்போ மானியம்லாம் தரதா இணை இயக்குனர் அறிவித்தார்கள். அவருக்கு என்னுடைய வேண்டுகோள், இதெல்லாம் நீங்கள் ஒரு நாள் வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பேம்ப்ளெட் அடித்து அந்தந்த ஊரில் பஞ்சாயத்தில் கொடுத்தீங்கன்னா, அரசாங்க திட்டங்கள் என்ன திட்டங்கள் அறிவித்தாலும் அந்த திட்டங்களோட பயன் எப்போ முழுமையாகும்னா மக்கள் பயன்படுத்தி கொண்டாதான் முழுமையாகும். மக்களுக்கு தெரிய வர வேண்டும். இப்போ நீங்கள் பேசுனதே எனக்கு முன்னாடி உள்ளவங்க கேட்டிருக்கோம், பின்னாடி இருக்கவங்களுக்கு கேட்டிருக்காது. ஒரு மைக் வச்சு சொல்லியிருந்தா இன்னும் 4 பேர் கேட்கும். ஒரு பேம்ப்ளெட் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் படிக்கிற தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. ஒரு பேம்ப்ளெட்டாக அந்த மார்க்கெட்டிங் செய்ய வேணும். எதையுமே சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும். 3000 மாதிரி மானியம் சொன்னீங்க, இந்த தீவன பொருட்களை பற்றி சொன்னீங்க, இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு இன்னும் இது கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த விழாவில் உங்களெல்லாம் சந்தித்தது மகிழ்ச்சி. பல வார மாதிரி இருக்குது, உங்களை மாதிரி நிற்க வச்சு பேச எனக்கு விரும்பலை. அதனால் இந்த முகாம் நான் சொன்னது போல் இந்த பகுதி மட்டும் இல்லை, அடுத்தடுத்து அறந்தாங்கி ஒன்றியத்திலும் சரி, தொகுதி வாரியும் எல்லா இடத்துலையும் இந்த முகாம் சென்றடைய வேண்டும். அனைவருக்கும் பொங்கல் வர இருக்கிறது. எல்லாருக்கும் தை பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு இப்போ டோக்கன்லாம் கொடுத்துட்ருக்காங்க, கொடுத்தாச்சா? அது போக மகளிர் உரிமை தொகை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். அதில் நான் எந்த ஊராட்சிக்கு போனாலும் நான் வைப்பதுக்கு ஒரே கோரிக்கை, சில வரையறைகளுக்கு உட்பட்டு தான் இந்த 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அந்த தகுதியான நபர்கள் ஏதாவது விடுபட்டு இருந்தால் எல்லா ஊராட்சி மன்ற தலைவருக்கும் சொல்லிடுறது. அன்றைக்கெல்லாம் இப்போ அத்தாணி தட்டம் வயலெல்லாம் ஒரு 80 பேர் 100 பேர் விட்டுருச்சுனாங்க. அதை மொத்தமாக எடுத்து மெட்ராஸ் கொண்டு போய் சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்டே கொடுத்தேன். ஒரு 100 பேருக்கு வந்துருச்சுன்றாங்க. ஸோ தகுதியான நபர்கள் ஏதாவது விடுபட்டு இருந்தால் அது ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட உங்கள் பேர் லிஸ்ட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா,
எங்களுக்கெல்லாம் வரலங்க சார்.
அதான் அதுக்கு தான் சொல்கிறேன். அதை அவர்கிட்ட பிரசிடெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அதுதான் 4 பேராக இருந்தாலும் சரி, 40 பேராக இருந்தாலும் சரி, அது பேரை எழுதி நீங்கள் ஒரு லிஸ்ட்டை அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா என்ன கொடுத்துருவாரு சந்திரமோகன்.
எங்கள் ஏரியாவில் 4 பேருக்கு வரல. கொடுத்துட்டோம் நாங்கள்.
அப்போ கொடுத்தாச்சா? சரி, அதான் ஏற்கனவே விடுபட்ட ஒரு ஒரு பஞ்சாயத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். அதை மெட்ராஸ் போய் அதிகாரிகிட்ட நேரடியாக கொடுத்துட்றேன். அப்புறம் தட்டம் வயல்லாம் கொடுத்து 100 பேருக்கு வந்துருச்சு.